அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. முட்டாள்களும் ஏமாற்றுக்காரர்களும் நிரம்பி இருக்கிற இடத்துல நிச்சயமா அவங்களையெல்லாம் சமாளிக்க சாமர்த்தியசாலிகளும் வேணும். இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான சமயோசித கதைகளின் தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லோருக்கும் மூட பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருந்துச்சு. அவங்க ரொம்பவே அப்பாவிகளாகவும் இருந்தாங்க. அதனால் யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிடுவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஊருக்கு தான் ஒரு சாமியார் வராரு. அந்த சாமியாரை நம்பி அவர்கள் நிறைய நேர்த்தி கடன்களை செலுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா அவர்கள் அந்த சாமியாரை உயர்வாக போற்றி அவருக்கு ஒரு வீட்டையும் கொடுக்குறாங்க. இப்படி இருக்கும்போது தான் அந்த சாமியாருக்கு அந்த மக்கள் கொடுக்குற சிறிய அளவு தொகை பத்தவே இல்லை. அதனால் மிகப்பெரிய பணக்காரனா சீக்கிரம் ஆகணும்னு நினச்ச அந்த போலி சாமியார் மக்கள்கிட்ட ஏமாற்றி பணம் பறிக்க திட்டமிடுறாரு. அதுக்காக அந்த மக்கள்கிட்ட இருக்கிற மூட பழக்க வழக்கங்களை உபயோகிச்சுக்கலாம்னு நினச்ச அவர் ஒரு தந்திரம் பண்ணுறாரு. உடனே அந்த ஊர் மக்களை எல்லாம் ஒன்றா திரட்டி கூப்பிடுறாரு. இனிமே இந்த ஊரில் யார் இறந்து போனாலும் அவங்கள என்கிட்ட கொண்டு வாங்க. ஏன்னா அந்த இறந்த மனிதனை சொர்க்கத்துக்கு அனுப்பக்கூடிய அனுமதி சீட்டு என்கிட்ட தான் இருக்குது. நான் எங்கிருந்து தெரியுமா வந்திருக்கேன்? சொர்க்கத்திலிருந்து தான் வந்திருக்கேன். அங்கே நான் கடவுளை பார்த்து அவர்கிட்ட சில சீட்டுகளை வாங்கிட்டு வந்திருக்கேன். அந்த சீட்டு யார் கையில் இருக்குதோ அவங்களுக்கு தான் சொர்க்கம் கிடைக்குமா. இந்த சீட்டை 2 பொற்காசுகள் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கணும். அப்படி மட்டும் இந்த சீட்டை வாங்கி பிணத்தின் கையில் வச்சு எரிச்சிட்டிங்க அப்படின்னா நேராக அவங்களோட ஆன்மா சொர்க்கத்திற்கு போயிடும். ஏன்னா சொர்க்கத்திலிருந்து நான் இந்த சீட்டுகளை கடவுள்கிட்ட இருந்தே நேரடியாக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் அதை நம்பி அவர்கிட்ட வந்து இறந்து போன பிணத்தை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஒரு சீட்டை 2 பொன் கொடுத்து வாங்கி அதற்கப்புறமா புதைக்கவோ எரிக்கவோ செய்கிறாங்க. இது அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த சமயத்தில் தான் ஒரு முறை ஒரு ஏழை விவசாயி இறந்து போகிறாரு. அவரோட பிள்ளைகள் கையில் 2 பொற்காசுகள் இல்லை. அதனால் அவரை சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியாதுன்னு அழுது புலம்புறாங்க. அதனால் ஊர் மக்கள் கிட்ட ஒவ்வொரு வீடாக போய் பிச்சை கேட்குறாங்க. என்னோட அப்பாவோட பிணத்தை எரிக்கணும், அதுக்கு சொர்க்கத்திற்கான நுழைவு வாயில் சீட்டை வாங்குறதுக்கு என்கிட்ட 2 பொன் இல்லை, பிச்சை தாங்கன்னு வீடு வீடாக போய் கேட்டுட்டு இருக்கும்போது தான் ஒரு வீட்டிற்கு வெளியூர்லேருந்து ஒரு புத்திசாலி வாலிபன் உறவினனாக வந்திருந்தான். அவன் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ இந்த 2 மகன்களும் இப்படி போய் கேட்கறத பார்த்து ஆச்சரியப்படுறான். என்னது, சொர்க்கத்திற்கு நுழைவு வாயில் சீட்டா அப்படின்னு ஆச்சரியப்பட்ட அவன் அவங்களோட கிளம்பி அந்த இடத்துக்கு வரான். வந்தவன் அந்த 2 பொற்காசுகளையும் நானே தரேன்னு சொல்கிறான். அந்த 2 பொற்காசுகளையும் அந்த சாமியார் கையில் கொடுத்துட்டு நுழைவு வாயில் சீட்டை வாங்கி படித்து பார்க்குறான். அந்த சீட்டில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, இந்த சீட்டை கொண்டு வருபவர்களுக்கு சொர்க்கத்தின் வாயில் திறந்து விடப்பட வேண்டும் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. இது கடவுளே கொடுத்த சீட்டு அப்படின்னு அந்த சாமியார் சொல்லிக்கிட்டு இருந்தார்.
இதை பார்த்த அந்த வாலிபனுக்கு ஒன்று புரியுது. இந்த போலி சாமியார் ஏமாற்றி பணம் பறிக்கிறாரு அப்படிங்கிறத அந்த வாலிபன் புரிஞ்சுக்கிறான். இவரை தந்திரம் செய்துதான் ஏதாவது மாட்டி விடணும்னு திட்டம் போடுறான். மறுநாள் இறந்து போன விவசாயியின் சாம்பலை எடுக்க சுடுகாட்டுக்கு அவரோட 2 மகன்களும் வந்து சேர்றாங்க. அந்த சாம்பல் இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு சீட்டு கிடக்குது. அந்த சீட்டை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்து ஆச்சரியமடைகிறாங்க. அந்த சீட்டை கொண்டு போய் ஊர் மக்கள் முன்னாடி சத்தம் போட்டு படிச்சு காட்டுறாங்க. அதுல என்ன இருந்துச்சு தெரியுமா? சொர்க்கத்துல இனிமேல் வர்றவங்களுக்கு இடமே இல்லை, அதனால இதை பற்றி நாம் விவாதிக்கணும், உடனடியா அந்த சாமியாரை சொர்க்கத்துக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி கீழே கடவுள்னு கையெழுத்து போடப்பட்டிருந்துச்சு. இதை தான் சத்தமா அந்த ஊர் மக்கள் முன்னாடி அந்த 2 மகன்களும் படிச்சிட்டு இருந்தாங்க. என்னோட தந்தை இறந்து போன பிணம் சொர்க்கத்துக்கு போயிருக்கு, திரும்ப அங்கிருந்து தான் இந்த கடிதம் கூட வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து பேசிக்கிறாங்க. கடைசியா இதை கொண்டு போய் அந்த சாமியார்கிட்டையும் படிச்சு காட்டுறாங்க. இப்போ அந்த சாமியாருக்கு தூக்கி வாரி போடுது. நான் தானே சீட்டு கொடுத்துட்டு இருந்தேன், இந்த சீட்டு யார் கொடுத்தது, இது யாரோ வேறு யாரோ செய்த வேலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் போய் புரட்டு அப்படின்ட்டு நடக்க ஆரம்பிக்கிறாரு. ஆனா மக்கள் விடாம அவரை துரத்துறாங்க. இல்லை இல்லை, இனிமே நாங்கள் இறந்து போனால் சொர்க்கத்தில் எங்களுக்கெல்லாம் இடமே இருக்காது, அதனால சீக்கிரமாக போய் விவாதம் பண்ணி ஒரு முடிவுக்கு வாங்க, அதனால் உங்களை இப்போ நாங்கள் சொர்க்கத்துக்கு அனுப்புறதுன்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் அவரை துரத்த ஆரம்பிக்கிறாங்க. அவரோ எப்படியோ தப்பிச்சம் பிழைச்சோன்னு ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் மக்கள் விடுறதா இல்லை, அவரை கட்டி தூக்கிட்டு வந்து வச்சு அவர் மேலே விறகு கட்டைகளை வைத்து எரியூட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவர் கையிலையும் ஒரு சீட்டு கொடுக்கப்படுது, சொர்க்கத்தின் நுழைவு வாயில் சீட்டு. அதோடையே வச்சு அவரை எரிச்சிடுறாங்க. அந்த போலி சாமியார் அந்த சிதையில எரிஞ்சு போறாரு. இப்படி எல்லா தந்திரத்தையும் செய்தது யார் தெரியுமா? அந்த புத்திசாலி வாலிபன் தான். ஏமாற்றுக்காரனான இந்த போலி சாமியாரை ஒழிக்க அந்த புத்திசாலி என்ன வேலை செய்தாரு? இறந்து போன விவசாயிய எரிச்ச இடத்துக்கு பக்கத்துல அவரே ஒரு சீட்டு எழுதி போட்டாரு. மறுநாள் அந்த பசங்க போய் சாம்பலை எடுக்கும்போது அந்த சீட்டை பார்த்து எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. இப்போ அந்த போலி சாமியார் இல்லை. கடைசியா நடந்த எல்லாவற்றையும் விளக்கி சொல்றான் அந்த வாலிபன். அந்த வாலிபனுக்கு அந்த ஊர் மக்கள் எல்லோரும் கூடி நன்றி செலுத்துறாங்க. இனிமே இந்த மாதிரி ஒரு தவறை எப்போதும் செய்ய மாட்டோம், பகுத்தறிவோடு செயல்படுவோம், எல்லாவற்றையும் பகுத்து ஆராய்ந்து தான் செயல்படுவோம்னு வாக்குறுதியும் கொடுக்கறாங்க. பகுத்தறிவோடு நாமும் செயல்படுவோமா? அடுத்த கதையை பார்க்கலாம். ஒரு ஊர்ல பெரிய பணக்காரர் இருந்தாரு. அவருக்கு கோட்டை மாதிரி பெரிய வீடு. அந்த வீட்டுக்கு முன்னாடி மிகப்பெரிய மாமரம். அந்த மாமரம் கிளை பரப்பி ரொம்பவே பெருசா இருந்துச்சு. அந்த வழியில போற எல்லோருக்கும் நிழல் தரக்கூடியதா இருந்துச்சு. ஆனா இந்த பணக்காரரோ தான் எவ்வளவு பெரிய வசதி படைத்தவனா இருந்தாலும் இன்னும் செல்வம் வேணும் அப்படிங்கிற பேராசை கொண்டவனாகவும் யாருக்கும் எந்த உதவியும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு கருமையாகவும் இருந்தான். இப்படிப்பட்ட அந்த பணக்காரன் ஒரு முறை அந்த வழியா போயிட்டு இருக்கிறவங்க எல்லாம் அந்த மாமரத்து நிழல்ல ஓய்வெடுத்துட்டு போறதை கவனிக்கிறாரு. அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் கூப்பிட்டு, இனிமே யாருமே இந்த மாமரத்துக்கு கீழே ஓய்வெடுக்க கூடாது, ஏன்னா இது என்னோட மரம், அதனுடைய நிழலும் எனக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்களை எல்லாம் விரட்டி அடிக்கிறாரு.
அவங்கெல்லாம் பயந்து ஓடுறதை பார்த்து மனசுக்குள்ள மகிழ்றாரு. அதுக்கப்புறம் தன்னோட அரண்மனை போன்ற வீட்டுக்குள்ள போயிடுறாரு. இதையெல்லாம் பார்த்த அந்த ஊர் மக்களுக்கு அந்த பணக்காரர் மேல அளவற்ற வெறுப்பு வருது. இந்த மாதிரி இந்த பணக்காரர் நடந்துக்கிறத பற்றி ஒரு வயதான முதியவர் அந்த ஊர்ல கேள்விப்படுறாரு. அந்த பணக்காரருக்கு நம்ம சரியான பாடத்தை கற்பிக்கணும்னு அந்த ஊர் மக்கள் கிட்ட கூடி பேசுறாரு. இதுக்கு நான் ஒரு வழி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் தனியாக கிளம்பி வந்து அந்த மாமரத்து நிழல்ல படுத்துக்கிறாரு. கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கான் அந்த பணக்காரன். அந்த முதியவர் உடனே கிளம்பிடுறாரா இல்லை ரொம்ப நேரம் தங்குறாரான்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். ரொம்ப நேரமாக அந்த முதியவர் அந்த மரத்துக்கு கீழே படுத்து தூங்கிக்கிட்டே இருக்கிறாரு. கோபப்பட்ட பணக்காரன் உடனடியாக அவனோட மாளிகையிலிருந்து வெளியில வந்து அந்த முதியவரை விரட்டி அடிக்கிறான். நீ இந்த நிழல்ல படுக்கக்கூடாது, இந்த நிழல் எனக்கு சொந்தமானது அப்படின்னு அகங்காரத்தோடு பேசுறான். உடனே அந்த முதியவர், அப்படியா, இந்த நிழல் உனக்கு சொந்தமானதா? சரி, இந்த மாமரத்து நிழலை நான் 100 பொன் கொடுத்து விலைக்கு வாங்கிக்கிறேன், அதுக்கப்புறமா இங்கே நான் படுத்து தூங்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. உடனடியாக அந்த பணக்காரனுக்கு பேராசை மனசுக்குள்ளே தோண ஆரம்பிக்குது. மாமரத்து நிழலுக்கு 100 பொன் கொடுக்குறாங்களா, அப்போ மரம் என்னோடது தானே அப்படின்னு அந்த பணக்காரன் சொல்ல, அந்த முதியவர், மரம் என்னமோ உன்னோடது தான், ஆனால் நிழலுக்கு மட்டும் நான் 100 பொன் கொடுக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அந்த பணக்காரன் பேராசையினால சரின்னு சொல்கிறான். அந்த ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து திரட்டி 100 பொண்ணை அந்த முதியவர்கிட்ட கொடுக்குறாங்க. இப்படி 100 பொண்ணை திரட்டி எடுத்துட்டு வந்து அந்த முதியவர் பணக்காரன் கிட்ட, நீ இதற்கு எனக்கு ஒரு பத்திரம் எழுதி தரணும் அப்படின்னு சொல்ல, பணக்காரனும் வேக வேகமாக அந்த 100 பொண்ணை வாங்கி கொண்டு போய் தன்னோட அறையில வச்சுட்டு ஒரு பத்திரத்தோடு வரான். அதற்குள்ள ஊர் மக்கள் எல்லாம் அங்கே சுற்றி கூடிடுறாங்க. அந்த பத்திரத்தில் இப்படிதான் எழுதியிருந்துச்சு, அந்த மாமரத்தோட நிழல் முழுக்க இந்த முதியவருக்கும் அந்த ஊர் மக்களுக்குமே சொந்தம். அந்த நிழல் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அந்த ஊர் மக்களும் அந்த முதியவரும் சொந்தம் கொண்டாடலாம் அப்படின்னு பத்திரம் எழுதி அதில் கையெழுத்திட்டும் அந்த பணக்காரன் அந்த முதியவர் கையில் தரான். அந்த பணக்காரன் அவங்கள முட்டாளாக நினைக்கிறான். இப்படி முட்டாள்தனமாக ஏமாந்து எங்கிட்ட 100 பொண்ணுக்கு போயும் போயும் மாமரத்தோட வெறும் நிழலை விலைக்கு வாங்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாளிகைக்குள்ளே போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த ஊர் மக்களும் முதியவரும் அந்த மாமரத்து நிழலை உரிமை கொண்டாடுறாங்க. அங்கே வந்து தங்கவும் போகவுமா இருக்கிறாங்க. இரவு வரை அங்கேயே அந்த மக்கள் மாமரத்து நிழல் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் போய் தங்குறாங்க. இரவு ஆக ஆக அந்த மாமரத்தோட நிழல் நில ஒளியில அந்த பணக்காரன் வீட்டு மாளிகை மீது விழுது. அந்த நிழல் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடமெல்லாம் இந்த முதியவருக்கும் மக்களுக்கும் தானே சொந்தம். அதனால மக்கள் மாளிகைக்குள்ள நுழையிறாங்க. மாளிகையின் மேல் மாடி முற்றத்துல போய் சத்தம் போட்டு அவங்க கொண்டாட்டங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அந்த பணக்காரனால சகிச்சுக்கவே முடியல. அவன் வந்து கேட்டபோது பத்திரத்தை காட்டுறாங்க. இங்க பாத்தியா, நிழல் இப்போ இந்த மாளிகை முற்றத்துல இருக்கு, அதனால இந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம், யார்கிட்ட வேணா போய் சொல்லுன்னு சொல்ல, இதே போல இரவு பகலா அந்த நிழல் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டமாக வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிறது அந்த பணக்காரனுக்கு பெரும் தொல்லையா இருக்கு. அவங்கள விரட்ட வழி தெரியாம அந்த மாளிகையே காலி செஞ்சுட்டு அவன் வேற ஊரை பத்து போறான். அவனுக்கு சரியான பாடத்தை அந்த முதியவர் வெறும் மாமரத்தோட நிழலை வச்சே கற்பிச்சிட்டாரு. இயற்கை தந்த நிழல் கூட தனக்கு தான் சொந்தம் அப்படின்னு தான் என்ற அகங்காரத்தால் ஆடிய அந்த பணக்காரனுக்கு அவர் சரியான பாடத்தை கற்பிச்சு அங்கிருந்து ஓட ஓட விரட்டி அடிச்சிட்டாரு. இப்போ அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் மன நிம்மதியோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த முதியவருடைய சாமர்த்தியத்தினால. அடுத்த கதையை பார்க்கலாமா? ஒரு ஊரில் சலவை தொழிலாளி ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட ஒரு கழுதையும் இருந்துச்சு. அந்த கழுதை ரொம்ப காலமாக அவருக்கு கீழே வேலை செஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த கழுதை மேலே அளவற்ற பிரியம் வச்சிருந்தாரு அந்த சலவை தொழிலாளி. அவருக்கு முட்டாள்தனமான யோசனைகள் அப்பப்போ வரும். அப்படிதான் அன்னைக்கும் ஒரு யோசனை வந்துச்சு. இந்த கழுதை மட்டும் எனக்கு ஒரு மகனாக இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த வழியாக 2 பேர் பேசிட்டு போறது அவரோட காதுல விழுது. அவங்க என்ன பேசிட்டு போறாங்கன்னா, எவ்வளவு புத்திசாலியான மனிதர் அந்த ஞானி, அவர்கிட்ட போனால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துருதே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போறதை கேட்டதும் ஓடி போய் அவங்க கிட்ட யார் அந்த ஞானி, எங்க இருக்கிறாருன்னு முகவரியை கேட்டுக்கிறான். அதுக்கப்புறமா தன்னுடைய கழுதையை பிடிச்சுக்கிட்டு அந்த ஞானி இருக்கிற இடத்துக்கு கிளம்பி போறான். அந்த ஞானி கிட்ட போய் கழுதையோடு நிற்கும் போது அவர் ஆச்சரியமா இவனை பார்க்குறாரு. என்னப்பா வேணும்னு கேட்க, எனக்கு இந்த கழுதைய மகனா மாற்றி தரணும், உங்களுக்கு தான் எல்லா வித்தைகளும் தெரியுமாமே, நிறைய நூல்களை படிச்சிருக்கீங்களாமே, அதனால இந்த கழுதைய என்னோட மகனா மாற்றித்தாங்களேன் அப்படின்னு மன்றாடி கேட்டுக்கிறான். அவனை மேலும் கீழுமா பார்த்த அந்த ஞானிக்கு இவனுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படின்னு தோணுது. சரி, இந்த கழுதையை என்னோட அறையில ஒரு இடத்துல கட்டி போட்டுட்டு போயிட்டு ஒரு வாரம் கழித்து வா, அதை மகனாக மாற்றி வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அவனும் ரொம்பவே நம்பிக்கையோடும் மகிழ்வோடும் அந்த கழுதையை அவரோட அறையில ஒரு பக்கத்துல கட்டி போட்டுட்டு கிளம்பி போறான். 7 நாட்களா அந்த கழுதை மகனா மாறிடுங்கிற கனவோடு காத்திருக்கான். 7 நாட்களுக்கு அப்புறமா அந்த சலவை தொழிலாளி ரொம்ப ஆர்வத்தோட அந்த ஞானியை தேடி போறாரு. என்னோட மகன் எங்க அப்படின்னு ஆர்வமா கேட்கிறாரு. அதற்கு அந்த ஞானி ரொம்பவே சாதாரணமா, உன்னோட மகன் உன்னை தேடி வரலையா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் வரலையே அப்படின்னு சொல்ல, சரி சரி, பக்கத்து ஊர்ல ஊர் தலைவராக இருக்கிறா உன்னோட மகன், போய் அவனை வீட்டுக்கு வான்னு கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாரு. இவனும் வேக வேகமா ஆர்வமா, என்னோட மகன் இப்ப ஊர் தலைவர் ஆயிட்டானா, அதுவும் பக்கத்து ஊருக்கே அப்படின்னு ஆர்வத்தோட போய் பக்கத்து ஊர் தலைவரை என்னோட வான்னு கூப்பிடுறாரு. அந்த ஊர் தலைவரோ, நீ யாரு, எதுக்காக என்ன கூப்பிடுற அப்படின்னு சொல்ல, நீ தான் என்னோட மகன், அந்த ஞானி சொன்னாரு அப்படின்னு சொல்றதை கேட்டு அவருக்கு கடும் கோபம் வருது. எந்த ஞானி சொன்னாரு? நான் உன்னோட மகனெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்னுடைய தந்தை தோ இருக்கிறாரே அப்படின்னு அவனோட உண்மையான தந்தையை காட்டுறான். அப்ப எதுவும் புரியாத அந்த சலவை தொழிலாளி, இல்லை இல்லை, நீ என்னோட மகன்தான், அந்த ஞானி உறுதியா சொன்னாருன்னு கையை பிடிச்சு இழுக்கிறான். அதை பார்த்து கோபம் அடைஞ்ச அந்த ஊர் மக்களும் ஊர் தலைவரும் கட்டையால அவரை வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிடுறாங்க.
அடி தாங்க முடியாமல் ஓடி வந்த அந்த சலவை தொழிலாளி அந்த ஞானி கிட்ட வந்து, ஐயா, என்னோட மகன் கொடூரமானவனா இருக்கான், தயவு செஞ்சு அவனை பழைய கழுதையாவே மாத்திருங்க அப்படின்னு சொல்ல, சரி ஒரு நிமிடம் வெளியில காத்துருன்னு சொல்லி அவன் ஏற்கனவே உள்ள கட்டி போட்டிருந்த அந்த கழுதையை கூட்டிட்டு வந்து வெளியில விடுறாரு. இந்தா உன்னோட மகனை திரும்ப கழுதையாவே மாத்திட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவரோட சாமர்த்தியம் என்ன அப்படின்னா, அந்த கழுதை அப்ப இருந்து உள்ளவே தான் இருந்துச்சு. ஆனால் அவருக்கு புத்தி புகட்டணுங்கிறக்காக தான் ஊர் தலைவரை அவரோட மகன்னு சொல்லி பொய்யா சொல்லிடுவார். இப்போ அங்கே போய் உத வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா எனக்கு மகன் வேண்டாம் கழுதையே வேணும் அப்படின்னு அவர் சொல்லுவார் அப்படிங்கிறது அவரோட யோகம். அவரோட யோகம் ரொம்பவே சரியாக போயிருச்சு. சிரிப்போடு அந்த கழுதையை அவர் கையில் பிடிச்சி கொடுக்க அந்த சலவை தொழிலாளி அந்த கழுதையை கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போகிறாரு. ஒரு விலங்கை போய் மனிதனா மாற்ற முடியுமா? இது கூட தெரியாத ஒரு மனிதனுக்கு என்ன சொன்னாலும் விளங்காது. இப்படி 4 பேர் சேர்ந்து பாடம் புகட்டினாதான் புரியும் அப்படிங்கிறத தான் அந்த ஞானி அங்கே செஞ்சிருந்தாரு. இப்படிப்பட்ட முட்டாள்களுக்கு இப்படிப்பட்ட சாமர்த்தியமான ஞானி தேவைதான். அடுத்த கதையை பார்க்கலாமா? ஒரு பெரிய வணிகன் ஒருத்தன் அவனோட தங்கையின் மகள் கல்யாணத்துக்காக போகணும்னு சொல்லி ஒரு குதிரை வண்டியை பேசி எடுத்துக்கிட்டு வரான். வர்ற வழியில் அந்த குதிரை வண்டி ஏதோ பழுதாயிருது. அதனால் நடுக்காட்டில் அவனை இறக்கி விட்டுட்டு வேற வண்டி எடுத்துகிட்டு வரேன்னு வண்டிக்காரன் கிளம்பி போயிடுறான். அந்த நடுக்காட்டில் மாட்டிக்கிட்ட அந்த வணிகன் எங்கேயாவது தங்க இடம் இருக்கான்னு பார்க்குறான். அதுக்குள்ள கனமழை பெய்யுது. அப்போது பக்கத்தில் ஒரு சின்ன சத்திரம் தெரியுது. அங்கே யாரோ ஒரு மனிதன் நின்றுட்டு இருக்கான். அவனை பார்த்த உடனே இந்த வணிகனுக்கு பயங்கர பயமாயிருது. என்னடா இது, நடுக்காட்டுல கொட்டும் மழையில ஏதோ ஒரு உருவம் அங்கே கையாட்டிக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்து பயந்து போய் நிற்கிறான். அப்படி கையாட்டிட்டு இருக்கிற அந்த உருவம் ஒரு பேயா இருக்குமோ அப்படின்னு இவன் பயப்படுற நேரத்தில் அங்கிருந்து ஒரு குரல் வருது. பயப்படாதீங்க, நான் பேயோ பிசாசோ இல்லை, நான் ஒரு மனிதன்தான் அப்படின்னு சொல்றதை கேட்ட உடனே வேகமாக அந்த வணிகன் அந்த சத்திரத்துக்கு கிளம்பி போகிறான். அந்த சத்திரத்துக்கு போன உடனே அங்கே ஒரு வாலிபன் நிற்கிறத பார்த்து அவன்கிட்ட தன்னை அறிமுகம் பண்ணிக்கிறான். தான் ஒரு பெரிய வணிகன் அப்படின்னும் தன்னோட புது மனைவியை வீட்டில் விட்டுட்டு தன்னுடைய தங்கை மகள் கல்யாணத்துக்காக கிளம்பி போயிட்டு இருக்கிறதாகவும் நடந்த கதையெல்லாம் சொல்லி முடிக்கிறான். அப்பதான் அந்த வாலிபன் இவனை பார்த்து, நீங்கள் பெரிய வணிகனாக இருக்கிறீங்க, ஆனால் நானும் வேலை இல்லாமல் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு வேலை தர முடியுமா அப்படின்னு கேட்ட உடனே அந்த வணிகனுடைய முகம் மாறுது. உடனே அந்த வணிகன், பார்த்தையா என்கிட்ட உடனே வேலை கேட்கறியே, என்கிட்ட அப்படியெல்லாம் எந்த வேலையும் இல்லைன்னு சொல்ல அந்த வாலிபனுடைய முகம் சோர்வடைஞ்சு போகுது. கொஞ்ச நேரம் கழித்து சாதாரணமாக பேச ஆரம்பிக்கிறான். சரி, உங்க வாழ்க்கையில ஏதாவது அதிசய சம்பவம் நடந்துச்சான்னு கேட்க உடனே சிரித்தபடி அந்த வணிகன், ஆமாமா, என் வாழ்க்கையில ஒரு அதிசய சம்பவம் நடந்துச்சு. நான் கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருந்தேன். அப்ப என்னோட அப்பா சில பேருக்கு கடனா பணத்தை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் அதை வட்டியும் முதலுமா வசூல் பண்ணுவார். இதுதான் அவரோட தொழிலே. அப்படி இருக்கும்போது தான் என்னுடைய நண்பன் எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்னு கேட்டான். 10,000 ரூபாய் அவன் என்கிட்ட பணம் கேட்டிருந்தான். ஆனால் என்னால் அவ்வளவு புரட்ட முடியல. அதனால் என்னோட தந்தை கிட்ட என் நண்பனுக்கு 10,000 ரூபாய் வேணுமான்னு கேட்க, அவரோ என்கிட்டலாம் இப்போ பணம் கிடையாது, வேணும்னா நான் ஒரு யோசனை சொல்கிறேன் அப்படின்னு ஒரு யோசனையை சொன்னார்.
அவரோட நண்பருக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால அவர் 10,000 ரூபாய் கொடுத்திருந்தாராம். அது வட்டியும் முதலுமா சேர்ந்து இப்போ 20,000 இருக்கும். போய் பக்கத்து ஊரில் இருக்கிற அவன்கிட்ட நீ வேணும்னா வாங்கி அதை உன் நண்பனுக்கு கொடு அப்படின்னு சொன்னார். நானும் பக்கத்து ஊருக்கு போனேன். அவரோட நண்பர் வீட்டுக்கு போய் சேரும்போது அங்கே ஒரே கூட்டமாக இருந்துச்சு. அந்த கூட்டத்துக்குள்ளே போய் என்னன்னு கேட்டால், என்னுடைய தந்தையின் நண்பர் இறந்து போயிட்டாராம். அங்கே அவருக்கு ஒரே ஒரு மகள் இருந்தா. அவளுக்கு ஆதரவுன்னு யாருமே இல்லை. அழுதபடி இருந்து அவளை பார்த்த உடனே எனக்கு மனம் லேசாகி போச்சு. அதனால் நானே அவளை திருமணம் பண்ணி மனைவியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்படி கடன் கேட்க போன இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயமான சம்பவம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான் அந்த வணிகன். இதை கேட்டுட்டு இருந்த வாலிபனுக்கும் ஆச்சரியம். அதுக்குள்ள குதிரை வண்டி வர வணிகன் அதில் ஏறி தன்னுடைய தங்கையின் மகள் திருமணத்திற்கு கிளம்பி போயிட்டான். திருமணத்துக்கு போய் 2-3 நாட்கள் கழித்து தன்னோட வீட்டுக்கு வந்து சேர்றான். அப்படி வீட்டுக்கு வந்த உடனே அவனோட மனைவி ஆர்வமாக அவனை வரவேற்று, உங்களோட நண்பருங்க வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்ல, எந்த நண்பன் அப்படின்னு கேட்குறான். உங்களோட கல்லூரி தோழன் பணம் கேட்டிருந்தாருன்னு சொன்னீங்கல்ல, அவர் தான் அங்கே வந்திருக்கிறாரு, உள்ள அவர் உறங்கிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்ல இவன் வேக வேகமாக போய் உள்ள பார்க்கறான். உள்ள போய் பார்த்த உடனே அங்க பணப்பெட்டி திறந்திருந்துச்சு. உள்ள யாரையுமே காணோம். ஒரே ஒரு கடிதம் மட்டும் இருந்துச்சு. அந்த கடிதத்தை எடுத்து படிச்சு பார்க்கறான் வணிகன். அதுல, நான் வேற யாரும் கிடையாது, சத்திரத்துல நீங்க சந்திச்ச அதே வாலிபன் தான். எனக்கு உங்க அறிமுகம் தான் மிகப்பெரிய அதிசய சம்பவம். ஏன்னா அதில் தான் எல்லா விபரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் முகவரியை தேடி கண்டுபிடிச்சு உங்கள் மனைவி கிட்ட வந்து உங்களோட நண்பன்னு அவரோட பேரை சொல்லி நான் அறிமுகமாகிக்கிட்டேன். இப்போது எனக்கு அவசரமாக 10,000 ரூபாய் பணம் தேவைப்படுது. அதனால் உங்கள் பணப்பெட்டியிலிருந்து 10,000 ரூபாய் எடுத்துக்கிட்டேன். நிச்சயமாக இதை நான் வட்டியோட திருப்பி தரேன் அப்படின்னு சொல்லி அந்த கடிதத்தில் எழுதியிருந்துச்சு. அப்போதான் அவனுக்கு ஒன்று புரியுது, எல்லா விஷயத்தையும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறது நல்லதில்லை. இப்போ இது அவனுக்கு அதிசய சம்பவமாயிருச்சே அப்படின்னு ஆச்சரியத்தோட இனிமே இந்த தவறை திரும்ப செய்யக்கூடாதுன்னு முடிவுக்கு வரான். நம்ம எல்லாத்துக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். மீண்டும் நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.